ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த ஏழாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள் நடக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் கிரகங்களின் அமைப்பின்படி உங்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் இந்த காலகட்டமானது ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த ரிஷப ராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக கண்டிப்பாக இருக்க போகுதுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனதில் நிறைவேறாத விஷயம்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த தாயை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த அம்மன் கூடிய விரைவில் நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரிஷபராசிக்காரங்க ரொம்பவே அமைதியாக காணப்படுவாங்க, அரவணைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசிக்காரர்கள் அவர்கள் மீது யாராவது விரும்பாதவர்களாக கவனிக்காதவர்களாக இருந்தால் அதை பொறு வெறுப்பாங்க. ஆனாலும் மிக முக்கியமாக ரிஷபராசிக்காரர்கள் சுதந்திரமாக இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசிக்காரர்கள் இயற்கையாகவே தலைமை பண்பு கொண்டவங்களாக இருப்பாங்க. அதனால தான் அவங்க எப்பொழுதுமே சுதந்திரத்தை விரும்பக்கூடிய நபர்களாக இருக்காங்க. இவர்களுடைய அமைதியான சுபாவம், அமைதியை விரும்பும் நடத்தை, அன்பு ஆகியவை அவர்களை சுற்றி ஒரு அன்பான பிரகாசத்தை ஏற்படுத்தி உங்களை எப்பொழுதும் அவர்களை சுற்றி இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தை ஏற்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசிக்காரர்கள் சூழலுக்கு தகுந்தபடி அமைதியாகவும் திட்டமிட்டு அணுகுமுறைகளை மேற்கொள்வதில் வல்லவர்களாக இருப்பாங்க. அவங்களுடைய பகுத்தறிந்து செயல்படும் மனப்போக்கு சூழ்நிலைகளை பகுத்தாய்வு திறமையாக வழி நடத்தி வைக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஆலோசனைகளை வழங்கும் போது ஒரு கூட்டத்தில் உள்ள அனைவரின் பார்வையும் அவங்க மீது இருக்கும் வகையில் அவங்க அழுத்தம் இல்லாமல் சிறந்த முடிவுகள் எடுப்பாங்களாம். அவர்களுடைய நடைமுறை அறிவு அவர்களுக்கு நிதிகளை திறன்பட கையாளவும் அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தை பாதுகாக்கவும் உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்தை மேலே வேறு எந்த ராசியினரும் தங்களது தனிமையை சுதந்திரமாக அனுபவிக்க மகிழ்வதில்லை. அவர்களுக்கு நிலையான மன உறுதியும் பாறை போல கடினமான உணர்ச்சிகளும் இருக்கும். இதனால் இவங்க மிக அரிதாகவே அடுத்தவர்கள் விருப்பத்திற்கு அதிகாரத்திற்கு கட்டுக்குள் இருப்பாங்க.
அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் தேவையான எல்லாவற்றிலும் பெற அவர்கள் கடினமாக உழைக்க தயாராக கூட இருப்பாங்களாம். கர்வம் கொண்டவர்கள் இல்லை என்றாலும் பொதுவாக ரிஷபராசிக்காரங்க மற்றவர்களிடம் உதவி கேட்க மாட்டாங்க. மேலும் அவர்களின் சுதந்திர உணர்வு அவர்களின் தீர்மானங்களை உறுதியாக்குது. இது அவர்களை உறவுகளில் மிக விசுவாசமான நபராக ஆக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் ரிஷபராசியின் ராசி அதிபதி காதல்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான். இதனால் ரிஷபராசிக்காரர்கள் அவர்கள் நேசிப்பவர்கள் மீது முடிவில்லாமல் அன்பு பொழிவாங்களாம். இவங்க தங்களுடைய குடும்பத்தை நேசிப்பவர்களும் பாதுகாப்பாக இருக்கக்கூடியவர்கள் மட்டுமல்லாமல் குடும்பத்திற்கு நிலையான ஒரு வாழ்க்கையை தரக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. மேலும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் குடும்பத்தை வெகுவாக நேசிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசிக்காரர்கள் நல்ல சுவையான உணவை எப்பொழுதுமே விருப்பமுடையவங்களாக இருப்பாங்க. நீங்கள் அடிக்கடி நல்ல சுவையான உணவை அவர்களுக்கு பரிமாறினால் உங்கள் மீதான அன்பு அப்படிங்கிறது இரட்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசிக்காரர்கள் தங்களுடைய தன்னம்பிக்கை, தலைமை பண்பு, பகுத்தறிவு சிந்தனை ஆகியவற்றை தங்கள் பிள்ளைகளுக்கும் கடத்துகிறார்கள். அவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு அமைதியான வாழ்க்கையை வாழ ஊக்குவிக்கிறாங்க. அதே சமயத்தில் எல்லோரிடமும் மரியாதையாக நடந்து கொள்ள கற்றும் கொடுப்பாங்களாம். மேலும் ரிஷபராசி அன்பர்களுக்கு தங்களுடைய பிள்ளைகளுக்கு சிறு வயதிலிருந்தே சுதந்திரமாக இருக்க கற்றுக் கொடுப்பாங்க. மேலும் வாழ்க்கையில் பிரச்சனைகளை சமாளிக்கும் திறன்களை வளர்த்து கொள்ளும்படி வலியுறுத்துவாங்க. எல்லாவற்றையும் விட அவங்க தங்களுடைய பிள்ளைகளையும் குடும்பத்தையும் எல்லை இல்லாமல் நேசிப்பாங்க. அவர்களுக்கு நல்ல வாழ்க்கையை அமைத்து தருவதற்காக எந்த எல்லைக்கு செல்லக்கூட தயாராக இவருங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஏழாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம வந்து இந்த பதிவின் மூலிமா பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் ரிஷபராசியை சேர்ந்தவங்க யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பண வரவுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. என்றாலும் கூட தேவையற்ற வீண் செலவுகள் உங்கள் மன சஞ்சலத்தை ஏற்படுத்தும். அதனால் பார்த்து கவனமாக பணம் விஷயத்தில் இருங்க. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் நீங்கும். மேலும் திரும்ப வராமல் இருக்கிறதுக்கு ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. உடல்நலம் சீராகும். திருமண முயற்சிகள் நல்லபடியாக முடியும். பயணங்களின் போது மட்டும் ரொம்ப எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வேலைக்கு விண்ணப்பம் செய்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு சலுகைகள் நிறையவே கிடைத்து ரொம்பவே சந்தோஷகரமாக நீங்கள் இந்த காலகட்டத்துக்கு மேலே இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், லாபம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்குதல் பிரச்சனை எதுவாக இருந்தாலுமே அந்த விஷயம் அனைத்துமே சீராக மாறும். மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய ரிஷபராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேவையற்ற செலவுகள் ஏற்பட்டு மன சஞ்சலத்தை ஏற்படுத்தும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஒன்று ஆறு. வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகர் அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில் குரு மற்றும் சந்திரன், தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சனி மற்றும் ரா ராகு, லாபஸ்தானத்தில் சுக்கிரன், அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன் என கிரக நிலைகள் வலம் வருது. மேலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பக்குவமான அணுகுமுறையினால் எந்த காரியத்திலையும் சாதிக்க போவீங்க, அதாவது வெற்றி பெறுவீங்க. பணவரத்து அப்படிங்கிறது அதிகரிக்கும், செயல் திறமை அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த ஒரு வேலையை இப்பொழுது செஞ்சு முடித்து அதில் பாராட்டு கிடைக்க பெற்று ரொம்ப சந்தோஷகரமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அரசு தொடர்பான பணிகளில் சாதகமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. எண்ணிய காரியங்கள் அனைத்துமே கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த ஏழாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தொழில் மற்றும் வியாபார விரிவாக்கம் செய்து அதை பற்றி ஆளாய் ஆராய்ந்து யோசிப்பீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பணி சுமை குறைந்து காணப்படும். நிலுவையில் இருந்த பணம் கைக்கு மீண்டும் வந்து கிடைக்கும். இதனால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. குடும்பத்தில் இருப்பவங்களுக்கு தேவையானவற்றை செய்து கொடுத்து அவங்கள ரொம்பவே மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வீங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவோடு எதிலையுமே ஈடுபட்டு அதில் வெற்றி பெறுவீங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இழுப்பறியாக இருந்த காரியம் சாதகமாக முடியும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வியில் திறமை அதிகரிக்கும். விளையாட்டுகளில் ஆர்வம் உண்டாகும். ஆசிரியர் ஆதரவு அப்படிங்கிறது எப்பொழுதும் கிடைக்காம இப்பொழுது ரொம்ப அதிகமாக கிடைக்கும். மேலும் கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சூழ்நிலை காரணமாக மன சங்கடம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்காக நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருப்பீங்க. அதனால் மன உளைச்சல் அதிகமாகும். வருமானத்திற்கு குறைவு எதுவும் இருக்காது. மேலும் ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரம் செய்பவர்களுக்கு விற்பனை அதிகரிக்கும். மேலிடத்துல மதிப்பு மரியாதையும் கிடைக்கும். வெளியூர் பயணம் ஒன்றை மேற்கொள்ள நேரிடும். தக்க சமயத்தில் ஒருவருக்கு உதவி புரிவீங்க. மேலும் மிருகசீரிசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டமானது எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சிலரிடம் கண்டிப்பாக நடந்து கொள்வீங்க. உங்களுக்கு பிடித்தமான ஆலயத்திற்கு சென்று வருவீங்க. விலை உயர்ந்த பொருட்கள் ஒன்றை பரிசாக பெறுவீங்க. நண்பர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா இருக்கும். மேலும் நீங்கள் என்ன மாதிரி விஷயத்தை பரிகாரமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நந்தீஸ்வரரை வணங்குவதன் மூலமாக எதிர்பார்த்த காரியம் நடந்து முடியும். எதிலையுமே சாதகமான நிலைகள் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பதிவை வந்து ரிஷபராசி என்பவர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயத்தை பரிகாரமாக செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நந்தீஸ்வரருடைய அருள் கூடிய விரைவில் கிடைக்கும். மேலும் நீங்கள் ஏதாவது விஷயம் பண்ணிகிட்ருக்கீங்க, அதில் தடை தாமதம் ஏற்பட்டிருந்தால் அந்த விஷயங்களும் கூடிய விரைவில் நீங்கி நல்ல விஷயங்கள் நடக்குங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம ரிஷப ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த ஏழாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகிறது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமுமே ரிஷப ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலை போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.